Channel five bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பாதத்தின் மூலமாக செல்லக்கூடிய யாத்திரை பாத யாத்திரை. அப்படி திரையின் மூலமாக ஒரு யாத்திரையாக பழமையான ஆலயங்கள் பற்றியும் புராதனமான ஆலயங்கள் பற்றியும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிறப்பான ஆலயங்களை திரையின் மூலமாக உங்களை ஒரு யாத்திரையாக அழைத்து செல்வதற்குரிய ஒரு மிகப்பெரிய முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. பல ஆலயங்களை இந்த திரையின் மூலமாக சேனல் ஃபைவ் பக்தியின் மூலமாக பார்க்க போகிறோம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to channel five Bhakti. இன்னைக்கு நம்மளுடைய சேனல் ஃபைவ் பக்தி திரையாத்திரை நிகழ்ச்சிக்காக எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, செவலூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ பூமிநாதர் ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் என்னென்ன, வரலாறுகள் என்னென்ன அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே திரையாத்திரை மூலியமா உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல போறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். செவலூர் பூமிநாதர் ஆரணவள்ளி தாயார் அப்படின்ட்டு சொன்னோம் அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தாங்க. ஆரணவள்ளி தாயாரை நீங்க வந்து தரிசிக்கும் பொழுது வந்துட்டு இப்போ வந்து கல்யாண தடை நீங்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அது மட்டுமே இல்லாம இப்போ கல்யாணம் ஆனவங்களுக்குமே வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆரணவள்ளி தாயாரை வந்து நீங்க வந்து தரிசிக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு தீர்ந்து போகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. ஆரணவள்ளி தாயாருக்கே இங்க வந்து ஒரு தனி சந்நிதி வந்து அமைச்சிருக்காங்க. அதை பார்க்கும் பொழுதே வந்து அவ்வளவு பிரம்மாண்டமா தான் இருக்கு. இந்த சந்நிதி ஒவ்வொன்றுலயுமே வந்துட்டு சிற்ப வேலைப்பாடுகளா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த கர்த்தூண்கள் வேலைப்பாடு வேலைப்பாடுகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவ்வளவு அற்புதமா இருக்கு. சரி, நான் எல்லாருக்குமே வந்துட்டு சாமி கும்பிட்டுறவங்களுக்கு பொதுவா எல்லா கோவில்களுக்கு போறவங்களுக்குமே வந்துட்டு ஒரு விஷயம் நான் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். இங்கேயுமே நான் வந்து பார்த்தேன், அதனால நான் வந்து சொல்லிடுறேன். பொதுவா இப்ப நம்ம சாமி கிட்ட வாங்குற குங்குமமா இருக்கட்டும், விபூதியா இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து வலது கையில தான் வாங்குவோம் இல்லையா? அது வந்து நம்ம வலது கையில வாங்கிட்டு நம்ம இப்படி தொட்டு இப்படிதான் நம்ம நெத்தியில வைக்கணும், சரியா? வச்சுட்டு நம்ம வந்து இந்த கையில தட்டிட்டு நம்ம எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னா இந்த கையில தட்டிட்டு அதுக்கப்புறம் இப்படி தொட்டு இப்படி வைக்கிறோம். அதை வந்து வைக்கவே கூடாது. அது வைக்கிறது வந்து கொஞ்சம் தவறான செயல் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி வைக்காதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து எல்லாருமே குங்குமம், விபூதி, இலைக்கு எல்லாமே வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றோம், ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போறோம். இன்னொரு மத்தவங்க எல்லாருமே என்ன பண்றோம், அதை கையில வச்சிருக்க சோம்பேறியா என்னன்னு தெரியல, நம்ம வந்து இங்க இருக்கிற கல்லுல வந்து தட்டிட்டு போயிடுறோம். எங்கேயோ ஒரு இடத்துல கோவில் வந்து ஒரு கேப் கிடைச்சா மத்தவங்க தட்டி இருந்தாங்களோ அதுல வந்து நம்ம வந்து தட்டிட்டு போயிடுறோம். அந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. நீங்க கோவிலுக்கு வந்ததுனால சாமியே உங்களுக்கு தர ஒரு பிரசாதமா தான் நீங்க வந்து அதை வந்து கருதணும், சரியா? நீங்க அந்த மாதிரியான எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போகணும். அது வந்து சாமி உங்களுக்கு கொடுக்குற ஒரு பிரசாதம். அதனால இனிமே வந்துட்டு இந்த வீடியோ பாக்குறவங்க யாரா இருந்தாலுமே இனிமே வந்து உங்களுக்கு யாராச்சும் வந்து நீங்க சாமி கும்பிடும் பொழுது வந்து விபூதியோ இல்ல குங்குமமோ கொடுத்தா அதை தயவு செஞ்சு நீங்க வந்து உங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்றது வந்து என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள். இது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்க சொல்லுங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தாங்க, பொதுவா இப்ப வந்து வீடு கட்டணும், இல்ல வந்து தொழில் தொடங்கணும், இல்ல வந்து ஃபேக்டரி கட்டணும், எதுவாக இருந்தாலுமே ஒரு புதிதாக தொழில் ஆரம்பிக்கக்கூடியவங்க வந்துட்டு பூமிநாதர் ஆலயத்துக்கு வந்துட்டு சுவாமியை தரிசித்து இங்கிருந்து ஒரு செங்கல் வாங்கி கொண்டு போயிட்டு நம்ம பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னா நம்ம வேண்டியது நடக்கும் அப்படின்றது வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி தான் இப்ப புதிதாக கட்டியிருக்கக்கூடிய ராமர் கோவில் இருக்கு இல்லையா, ராமர் கோவிலுக்குமே வந்துட்டு நம்மளுடைய பூமிநாதரை தொட்டு வணங்கி அவர்கிட்ட வச்ச செங்கலை தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்றுல இருந்து ஐந்து செங்கல் வந்து ராமர் கோயிலுக்கு இங்க இருந்து தான் பூஜை பண்ணி வாங்கிட்டு போயிருக்காங்களாம். அந்த ஒரு தகவலுமே வந்துட்டு இப்பதான் எங்களுக்கு தெரிய வந்தது. சரி, இந்த மாதிரி நிறைய பேர், அதாவது பெரிய பெரிய ஆட்களா இருக்கட்டும், இல்ல சாமிக்கு முன்னாடி எல்லாருமே வந்துட்டு நம்ம எல்லாருமே சமம் தான் இல்லையா, எல்லாருமே வந்துட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு தனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்ட்டு மனதார வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பா சாமி வந்து நடத்தி கொடுப்பார் அப்படின்ட்டு சொல்லப்படுது.
ஹரநம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாயது கோபுரவாசல், தெள்ளத் தெரிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புனலைந்தும் காளா மணிவிளக்கே சொல்லக்கூடிய வகையிலே புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா செவலூர் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆரணவல்லி அம்பாள் சமேத பூமிநாதேஸ்வரர் ஆலயம். இந்த கிராமத்திலே இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பதினாறு விதமான செல்வத்தையும் தரக்கூடிய ஈஸ்வரனாக இங்கிருந்து அருள் பாலித்து வருகிறார். எம்பெருமான் பூமிநாதேஸ்வர பெருமான் ஒரு மனிதனுக்கு தேவையானது பதினாறு விதமான செல்வங்கள், பதினாறு விதமான செல்வத்தையும் தரக்கூடிய ஈஸ்வரனாக இங்கிருந்து அருள் பாலித்து வருகிறார். பொன், பொருள், மனைவி, மக்கள், வீடு, வாசல் சொல்லக்கூடிய பதினாறு விதமான குறைகளையும் நிவர்த்தி செய்து கொண்டு வருகிறார். அதிலே இந்த ஆலயமாகப்பட்டது பாண்டிய மன்னன் காலத்திலே கட்டப்பட்ட ஆலயம். இது நாங்கள் வந்து ஆறாவது தலைமுறையாக இந்த ஆலயத்தை பூஜித்து வருகிறோம். இது வந்து வெங்கட்ராம சுவாமிகள் திருவண்ணாமலையிலேருந்து வருகை தந்து திரு வெங்கட்ராம சுவாமிகள் தான் நம்ம கோயிலை பற்றி ஓலைச்சுவடிலேருந்து கண்டுபிடிச்சி வாஸ்து குறை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கிறது. வாஸ்து குறை, அதாவது வீடு கட்டி பாதியில் நின்று போனது, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பூமி சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பூமிநாதரை பார்த்து வழிபாடு செய்தால் அந்த குறை நிவர்த்தி ஆகிவிடும் என்று நமது திருவண்ணாமலையிலிருந்து வெங்கட்ராம சுவாமிங்கிறது அவர் இப்போ இல்லை. அவர் தான் இந்த பல ஆலயங்களை சிவாலயங்களை வழிபாடு செய்து இந்த சிவாலயங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்து கொண்டு போனோம்னாக்க மக்கள் சௌரியமாக இருப்பார்கள் என்பதற்காண்டியே நமது வெங்கட்ராம சுவாமிகள் வந்து இந்த கோயில், தேனிமலை, பல பல சிவாலயங்களை அவர் வந்து திருப்பணி செஞ்சு எங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருந்தார் எங்கள் திருவண்ணாமலை வெங்கட்ராம சுவாமிகள். அவர்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் இந்த கோயிலே வந்து வாஸ்து குறையினால் இருந்திருக்கு. ஏன்னா அந்த கோயிலுடைய வாஸ்து கோயிலுடைய குளமாகப்பட்டது என்னதுனாக்க, வடக்கு முகமாக இருக்கக்கூடிய குளத்தை வந்து இங்கே தெற்கு மூலியமாக தெற்கு பக்கத்தில் கட்டிட்டாங்க அந்த காலத்தில். ஏன்னா இடம் இல்லாதனால அந்த காலத்தில் வந்து அதாவது கோயில் உள்ள ஊரில் குளம் இருக்கணும். குளம் குளம் வெட்டும் பொழுது அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்க வாஸ்து குறைபாடுனால வந்து இந்த கோயில் வந்து வ சிதிலமடைஞ்சு போயிடுச்சு. அப்போ அந்த வெங்கட்ராம சுவாமிகள் வந்து பார்த்துட்டு தான் இந்த கோயில் வந்து வாஸ்து குறைபாடில் இருக்கிறதுனால தான் இந்த ஆலயத்தை பற்றி உடைய மகிமை யாருக்கும் தெரியலை. இந்த ஆலயத்தை வந்து நீங்கள் ஈசானிய மூலையில் ஒரு போர் போட்டிங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய பவர் என்னங்கிறது உங்களுக்கு போக போக தெரியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொன்னார். அப்போ நாங்கள் இங்கே கிராமத்தாலெலாம் சேர்ந்து அந்த, ஏன்னா இத்தனை பெரிய குளத்தை வெட்டுறது நம்மளால் முடியாது உடனே, அதற்காக வேண்டி ஒரு போர் போட சொல்லி ஈசானிய மூலையில் போர் போட்டோம். போர் போட்டதுக்கப்புறம் தான் இந்த ஆலயத்தினுடைய பவர் என்னங்கிறதே எல்லாருக்குமே தெரிஞ்சு, அப்புறம் அவர் சாமி சொல்லித்தான் நீங்கள் வாஸ்து ஹோமத்தை ஒவ்வொரு வாஸ்து பொழுதும் வாஸ்து ஹோமம் பண்ணுங்க, இந்த ஆலயமும் சிறப்படையும், வரக்கூடிய பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய பதினாறு விதமான குறைகளும் நிவர்த்தியாகும் என்று எங்கள் இடத்துல சொன்னார். அந்த மூலியமாக கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அம்மா வருகை புரிந்து ஒவ்வொரு வாஸ்தின் பொழுதும் வாஸ்து பூஜை சிறப்பாக பண்ண ஆரம்பித்தோம். எத்தனை பேர்? ஒரு பத்து பேர் சேர்ந்து அந்த பூஜையை ஆரம்பித்தோம். இன்றைக்கி பதினஞ்சாயிரம் பேர் வந்து வழிபாடு செய்கிறாங்க. அந்த அளவுக்கு இறைவன் நமக்கு அருள் பாவிச்சிருக்காரு. அதாவது அதே மாதிரி ஜெப ஹோமங்கள், அதாவது வரக்கூடிய பக்தர்கள் நிறைய, இப்போ பதினஞ்சாயிரம் பேர் பால் உணர்ந்தாங்கன்னா எவ்வளோ பால் இருக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு பால் அபிஷேகம் வாஸ்து அன்னைக்கு நிறைய அபிஷேகம், நிறைய ஹோம ஹோம திரவியங்கள், வரவங்க எல்லாருமே ஹோம ஜாமான், நெய், பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த ஹோமத்தை செய்யும் பொழுது இறைவன் மனம் மகிழ்ந்து நமக்கு எல்லா விதமான குறைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதனால் ப ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு குறை இருக்கும், இல்லாமல் இருக்கவே முடியாது. மனிதன் மனிதனாக பிறந்தவனுக்கு ஒரு குறை இருக்கும். அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணதுக்காக தான் அந்த சிறப்பு கூட்டு பிரார்த்தனையாக அந்த யாகம். ஒவ்வொரு வாஸ்தும் பொழுதும் வாஸ்து ஹோமம் மட்டும் பண்ணுறதில்ல, வாஸ்துக்கு ஹோமமும் செஞ்சு அந்த பதினாறு விதமான மக்களுக்கு பதினாறு விதமான செல்வம் கிடைக்க வேண்டும் என்பதற்காண்டி திருமணம் ஆகாத பெண்மணிகளுக்கு நல்ல நல்ல கணவர் அமையணும், குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வியாபாரத்தில் நஷ்டமடைஞ்சவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும், ஏன்னா ரியல் எஸ்டேட் வாங்கினவங்களெல்லாம் விற்காமல் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் விற்கணும். அந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பலவிதமான பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னாக்க இறை வழிபாடு எந்த அளவு செய்கிறோமோ கண்டிப்பாக நமக்கு இறைவன் கைமாறாக நம்ம உடனே கொடுப்பார். அந்த விதத்தில் இங்கு ஒவ்வொரு வாஸ்து பொழுதும் வாஸ்து ஹோமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக கணபதி ஹோமம், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், ஆயுஷ் ஹோமம், எல்லா ஹோமமும் செஞ்சு ஜப பாராயணங்கள்லாம் இறைவனுக்கு சந்தோஷப்படுத்தப்பட்டு அவர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூமிநாதரே ரொம்ப மனமகிழ்ந்து இருப்பார். ஏன்னா பதினஞ்சாயிரம் பேர் வந்து அவர் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு மனிதனுடைய பெயரை வந்து, இப்போ என்னுடைய பேர் ராஜப்பா குருக்கள்னாக்க ராஜப்பா குருக்கள் ராஜப்பா குருக்கள்னு சொல்லும் பொழுதே எனக்கே ஒரு பவர் கிடைக்கும். அந்த மாதிரி இறைவனை வந்து எல்லாரும் பூமிநாதா பூமிநாதா வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அது ஓம்ங்கிற மந்திரத்துக்குள்ளே தான் ஓங்காரமே அடங்கிருக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பவர் தான் அந்த ஓம். ஓம்ங்கிறது எந்த ஒரு சுபகாரியம் பண்ணோம்னாலும் ஓம் சொல்லி போடாமல் எந்த ஒரு சுபகாரியம் செய்வது கிடையாது. அதே போல் ஓம்னு போட்டோம்னாலே அது இறைவனுடைய சுழி, பிள்ளையார் சுழின்னு சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி இறை வழிபாடு எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இறைவன் கைமாறாக நினைச்ச காரியத்தை கைமாறி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு வாஸ்தின் பொழுதும் வாஸ்து ஹோமம் வரக்கூடிய பக்தர்கள் அவர்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கின்றனவோ அந்தந்த குறைகள் நிவர்த்தி ஆக வேண்டும் என்று கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய யாகம், செய்யக்கூடிய பூஜை, அந்த செய்ய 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 ப இறைவன் சந்தோஷப்பட்டு நமக்கு அந்த பதினாறு விதமான குறைகளையும் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். இங்கே வந்துட்டு போனவங்க எல்லாருமே சௌரியமாக இருக்காங்க. ஐயர்லேருந்து மேலகார்லேருந்து காவக்காரர்லேருந்து அனைவரும் சௌரியமாக இருக்கிறோம். அதே மாதிரி சுத்துப்பட்டி கிராமத்து மக்கள்கள் எல்லாம் வீடு இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் வீடு இறைவன் அமைச்சு கொடுத்திருக்கிறார். இங்கு ஒரு போலியோ ஊசி போட வந்த நரசம்மாவுக்கு கூட யதார்த்தமாக சாமி கும்பிட வந்தாங்க. உடனே சாமியை கும்பிட்டு, எனக்கு இடமே இல்லை, நாங்கள் ஆறு தலைமுறையாக வீடு கட்டாமல் இருக்கோம் சுவாமி, எங்கள்கிட்ட இடமே இல்லை, எங்களுக்கு பூமிநாதர்னு சொல்கிறீங்க, நாங்கள் அதை போலியோ ஊசி போட வந்தோம், எங்களுக்கு பூமிநாதர் வழி விடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போவோமா, அடுத்த வருஷம் நீங்கள் வரதுக்குள்ளே எல்லா இதுவும் சௌகரியமும் கிடச்சிரும்பா உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி போன உடனே மூணே மாதத்துல இடம் வாங்கிட்டாங்க. அதே வருஷத்தில் வாஸ்து பூஜையை போட்டு அந் அடுத்த த மார்கழி வர த தை வரும்போது வீடோடு வந்துட்டாங்க கிரகப்பிரவேசத்தோட. ஏதாவது ஒரு போலியோ ஊசி போடுற நரசம்மாவுக்கே அவ்வளோ கொடுத்துருக்காருன்னா, இங்கே அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு செவ்வாய்க்கிழமைக்கு அபிஷேகத்தை பண்ணி அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத பெண்மணிகள் நூற்றி எட்டு தரம் டெய்லி முடிஞ்சால் செய்ய எழுதலாம். இல்லாட்டி செவ்வாயும் வெள்ளிக்கிழமை மட்டும் பூமிநாதர் துணை, ஆரணவழி தாயார் துணைன்னு சொல்லி அந்த பெண்மணி விளக்கை ஏற்றிட்டு உட்காந்து எழுதுனாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். அது மாதிரி இந்த ஆலயத்துக்கு வந்தவர்களுக்கு எல்லாருக்குமே இறைவன் நல்ல ஒரு சௌகரியத்தையும் சௌபாக்கியத்தையும் கொடுத்திருக்கிறார்.
பூமிநாதர் ஆலயத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு இங்க வந்து ஒரு கால பூஜை மட்டும்தான் வந்து சாதாரணமான நாட்கள்ல வந்து பண்ணப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்கங்க. அதாவது காலையில இருந்து மதியானம் ஒரு ஒரு மணி வரைக்கும் மட்டும்தான் வந்துட்டு இங்க வந்து சாமிக்கு வந்து நட வந்து திறந்திருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. மற்றபடி வாஸ்து நாட்கள்ல காலையில இருந்து இரவு ஒரு ஏழு மணி வரைக்குமே வந்துட்டு கோவில் வந்து திறந்திருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. பிரதோஷ நாட்கள்ல காலையிலையும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலேயும் கோவில் வந்து திறப்பாங்களாம். மற்றபடி சாதாரண நாட்கள்ல ஒரு கால பூஜை மட்டும்தான் சாமிக்கு வந்துட்டு செய்யப்படும். இப்போ யாராச்சும் வந்து வெளியூர்கள்ல இருந்து வரணும் அப்படின்ட்டு நினைச்சீங்க அப்படின்னா இங்க எந்த நேரம் வந்து கோவில் வந்து நட திறந்திருப்பாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து இங்க சாமியை பார்க்க தரிசிக்க வாங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிறேங்க. சரி, இன்னைக்கு நம்மளோட சேனல் ஃபைவ் பக்தியில திரை யாத்திரை நிகழ்ச்சிக்காக புதுக்கோட்டை மாவட்டம் செவலூர்ல இருக்கக்கூடிய பூமிநாதர் ஆரணவல்லி அம்மையார் அவங்களோட ஆலயத்துக்கு வந்து ரொம்பவே சிறப்பான முறையில தரிசனம் பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி ஒவ்வொரு ஆலயத்தையுமே நீங்களும் என் கூட வந்து சேர்ந்து தரிசிக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியை அல்லது இந்த சேனலை வந்து மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்துட்டு அனுப்பிச்சு விடுங்க. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு ரொம்ப உபயோகப்படுறதா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேங்க. இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.